இஸ்ரேலை வச்சு ஹமாஸை பணிய வச்சிருக்காரு. இஸ்ரேலையுமே மிரட்டி நான் தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே பாஸ் அப்படின்றத டொனால்ட் ட்ரம்ப் மறுபடியும் நிரூபிச்சிருக்காரு. டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு நேத்தன்யாஹூ மற்றும் புட்டினுக்கு கைப்பாவையா செயல்படுதார் அப்படின்ற ஒரு விமர்சனம் இருந்துச்சு. சவுதி அரேபியாவும் பிரான்ஸும் சேர்ந்து காசா இஸ்ரேல் போற முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு ஒரு பீஸ் டீல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த விமர்சனத்தை தகர்த்து பிரான்ஸ் சவுதி அரேபியாவை ஒதுக்கி வச்சுட்டு டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு பீஸ் டீலை கொண்டு வந்திருக்காரு. பல நாடுகள் பாகிஸ்தான் உட்பட இதை வந்து ஆதரிச்சிருக்காங்க. இந்தியாவுடைய பிரதமரும் இதை பாராட்டி டொனால்ட் ட்ரம்பினுடைய ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்காரு. ஹமாஸ் வந்துட்டு நிறைய விஷயங்களுக்கு ஒத்துக்கிட்டாங்க. இஸ்ரேலில் இருக்கக்கூடிய அந்த பிணைய கைதிகளை விடுவிக்கிறதா இருக்கட்டும், அதையும் தாண்டி இந்த காசாவை நிர்வகிக்கிறதுல ஹமாஸ் தலையிடக்கூடாது. யூகேவினுடைய முன்னாள் பிரைம் மினிஸ்டர் டோனி பிளேயர் தலைமையில ஒரு எக்ஸ்பர்ட் குழு வருவாங்க. அவங்க டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட டைரக்டா ரிப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதை பேசி தீர்த்துக்கிடலாம் அப்படின்ற மாதிரி ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. ஆயுதங்களை கைவிடுறதுல மட்டும் அவங்களுக்கு ஒரு சில ஐயப்பாடுகள் இருக்கு. ஆனா ஹமாஸ் வந்துட்டு இப்ப வீக்கா இருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் வந்துட்டு இதுக்கு ஒத்துக்கிடலைன்னா ஹமாஸுக்கு வந்து ஹெல் ஓப்பன் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால அவங்களுமே இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு சில பாயிண்ட்ல தான் டிஃப்ரெண்ட் இருக்கு. இஸ்ரேல டொனால்ட் ட்ரம்ப் எங்க மிரட்டியிருந்தார் அப்படின்னா, ஹமாஸ் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நீங்க பாம்பு போட்டீங்கன்னா கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு இது ஒரு மிரட்டலாவே டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஆனா வந்துட்டு ஜூவிஷ் லாபியை சமாளிக்கிற வகையில ஹாஸ்டேஜஸை பத்திரமா கொண்டு வரதுக்காக தான் நான் இஸ்ரேலை பார்த்து இப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரியும் சமாளிச்சாரு. இதுல இந்தியாவுக்கு என்ன ஜாக்பாட்னா ஹைஃபா துறைமுகம் இருக்கு. India Middle East Europe economic corridor. இந்த எக்கனாமிக் காரிடார்ல இன்றியமையாத இந்த ஹைஃபா போர்ட் இஸ்ரேல்ல இருக்கு. இது இந்தியாவுக்கு சொந்தமானது. India, Saudi Arabia, U A E, Jordan கூட யூரோப்பை இணைக்கிற மிக முக்கியமான வழித்தடத்துல ஐமெக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்தியன் மிடில் ஈஸ்ட் எக்கனாமிக் காரிடார்ல ஹைஃபா போர்ட் இன்றியமையாதது. இது இந்தியாவினுடைய அதானி குழுமத்துக்கு சொந்தமானது. மிடில் ஈஸ்டுக்கும் இஸ்ரேலுக்கும் அமைதி வர பட்சத்துல மிகப்பெரிய ஜாக்பாட் இதன் மூலியமா இந்தியாவுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓஹோ, அப்படியா? ஆமாடி.